Hi, good morning. The S P channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஹைதராபாத் ஸ்பெஷல் ஸ்ட்ரீட் ஃபுட்டான ஸ்பாட் இட்லி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோடு இருக்கும். வழக்கமாக இட்லி தோசைன்னு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோடு இருக்கிற இந்த ஸ்பாட் இட்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கு அதோட ரொம்ப பிடிக்கும். இது கொஞ்சம் காரம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க, பெரியவங்களுக்கு அந்த இதே மாதிரியே போட்டுக்கோங்க. இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட, பட்டர்லாம் போடுறதுனால. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல்லை வச்சுருக்கேன். அது ஹீட் ஆனதும் நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டுக்கலாம். எல்லாமே பொடியாகவே நறுக்கி இருக்கலாம். இதை நல்லா வதங்க விடலாம். ஒரு பெரிய தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்திக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரத்தை கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் போட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் இந்த பச்சை வாசனைலாம் போகும். நல்லா தக்காளி வந்து கரண்டியில் நல்லா மசிச்சு கொடுத்துக்கணும். இது நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்திக்கலாம். பட்டர் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். அப்பப்போ நம்ம ஃப்ளேமை கூட்டி வச்சோ குறைச்சோ நம்ம பார்த்து செய்யணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு நாலு பார்ட்டாக நான் பிரிச்சுக்கிறேன். வழக்கமாக இட்லி தோசைன்னு போர் அடிக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது ஹைதராபாத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. இது மேலே கொஞ்சம் இட்லி மாவு ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சம் இட்லி மிளகாய் பொடி இருந்தால் கொஞ்சம் தூவிக்கணும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது மேலே கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ திறந்து பார்க்குறேன். பாருங்கள், எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கணும். இந்த சைடு வேகணும். இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப இந்த சைடு வேகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூ வேக வைக்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திறந்து பார்க்குறேன். நல்லா வெந்துருச்சு. இது பட்டர் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னியோடு நம்ம பரிமாறிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.